ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் பேரன் பேத்திக்கு விளையாட போகிறாங்க. நானும் அப்புவும் Pinky விளையாட வைக்க போகிறோம். பாருங்கள், அஞ்சு அஞ்சு பொருள் எடுத்து வச்சுருக்கோம். பிங்கிக்கு பிடிச்ச மாதிரி அப்புக்கு அஞ்சு பொருள், எனக்கு அஞ்சு பொருள். இப்போ நாங்கள் வைக்க போகிறோம். Pinky வந்து எது அவங்களுக்கு பிடிக்கணும் அவங்களே வந்து எடுக்க போகிறாங்க பாருங்கள். இப்போ பிங்கிக்கு அப்பு எடுத்து வச்சது பிடிக்குமா, ஆயா எடுத்து வச்சது பிடிக்குமா நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். நாங்கள் பார்க்கலாம் வாங்க. ஒயிட் பாக்ஸ் எந்த, பிங்க் பாக்ஸ் அப்புது. இதுலேருந்து நாங்கள் ஒரு ஒரு பொருளாக வைப்போம். அவங்க வந்து எது பிடிக்குதுன்னு எடுக்கிறாங்க. யார் பாயிண்ட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். எனக்கா அப்புக்கா? வா Pinky.
வாங்க வீட்டுக்கு போயா.
ம் சூப்பர். இப்போ நீ ஒரு ஒன்று எடு ஏதாச்சும். எது வந்து எடுக்குது எடுக்கு. ஆ அந்த பாரு. ம் இப்போ பிங்கிக்கு பிடிக்கும் எது வந்து எடுக்கிறாங்க பார்க்கலாம். இது நான் வச்சிருக்கேன், இது அப்பு வச்சிருக்கான். Pinky வந்து எது எடுக்கிறாங்க பார்க்கலாம். எது பிடிக்குது எடுங்க எடுங்க எடுங்க. எது எடுக்க போறாங்க பார்க்கலாம். பிங்கிக்கு இது பிடிச்சிருக்கு, எடுத்துருச்சு. நெக்ஸ்ட் இப்போ நானே இப்போ வைக்க போறோம். Pinky வந்து எடுக்க போறாங்க. எது வந்து எடுக்கிறாங்க பார்ப்போம். இது நான் வச்சிருக்கேன், இது அப்பு வச்சு. Pinky ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா. Pinky வா, அண்ணாக்கு ஒரு பாயிண்ட். அண்ணாக்கு anna வா. எடுக்க போறோம். நான் செப்பல் எடுத்துன்னு போக போறேன். செப்பல் பிடிக்குதா பார்க்க போறேன். சுத்தி போறப்பட்டே தூரமா. Pinky பேசுறா. Pinky உனக்கு எது பிடிக்கும்? எது பிடிக்கும்? வா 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 வா. எது வேணும் எது வேணும்? Pinky வா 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 வா. விழுந்துச்சுடா கால் தடுக்கி. ஏய் அண்ணன் வின்னர். ஆ ரெண்டு பாயிண்ட் வந்துச்சு. அண்ணன் தான். இப்போ ஃபோர்த் toys வைக்கலாமா? Pinky Pinky ஓடே ஓடே ஓடே. இது மாதிரி anna வச்சிருக்கான், இது நான் வச்சிருக்கேன். இது பிடிக்குது பாரு. anna இது என்னது? எது பிடிக்குது பாரு பாரு பாரு. எது வேணும்? வா, ஆயா வின்னர். எனக்கு டூ பாயிண்ட்ஸ், நிக்கிக்கு two points. Last one toys எடுத்து வைக்க போகிறோம். இப்போ Pinky எது பிடிக்குதுன்னு சொல்ல போகிறாங்க. வாங்க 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 வாங்க. நிக்கு எது வேணும் எது வேணும் பாரு. எந்த எந்த toys வேணும் பாரு. எந்த toys வேணும் பாரு. எது வேணும் எது வேணும் பிங்கிக்கு? பிங்கிக்கு எது வேணும்? எடு எடு. யார் வின்னர் ஆக போறாங்க? யார்? ஐயோ, எது வேணும் எது வேணும் எடுத்துக்கோ. வா, அப்புதான் வின்னர். அப்புதான் வின்னர்.
அப்பு தான் Winner.
Hi guys. Subscribe பண்ணுங்க.
இதே மாதிரி உங்க குழந்தைக்கு உங்க வீட்லயும் விளையாட வைங்க. அவங்களுக்கு ஒரு டைம் பாஸாகவும் இருக்கும். எது எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு பிடிச்ச toys தான் எடுத்தாந்து வச்சோம் நாங்கள் ரெண்டு பேரும். அதே மாதிரி எடுத்துட்டாங்க. இப்போ அப்பு வின்னர் ஆயிட்டான். அப்பு தான் வின்னர். இது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த game பிடிச்சிருந்தா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்லயும் உங்க குழந்தைங்களுக்கு இதே மாதிரி விளையாட வைங்க.
Bye bye.
Bye.
Bye bye. Bye bye. Bye bye.